அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சுக்கிட்டேங்க. காலிஃப்ளவரையும் லேசாக வெந்நீரில் வச்சு இதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடாய் வச்சு ஆயில் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு அந்த காலிஃப்ளவரை இதில் போட்டு, ஏன்னா வெந்நீரில் போட்டு வச்சது, அதனால் இதில் கொஞ்சம் இப்படி சுருளை கிண்டிக்கிங்க. அப்புறமாக்கி இந்த உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கிங்க. இது கொஞ்சம் வேகட்டும். வேகனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து இதோட போட்டுக்குங்க. அப்புறம் இதில் தேங்காய் விழுது ஒரு நறுக்கு தேங்காய் அடித்து ஊற்றிருக்கேன். இதில் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். செம்மையாக உங்களுக்கு ரசத்துக்கு ஒரு பெரட்டல் ரெடி ஆயிரும். சாம்பார், ரசம், தயிர் சாதம் அதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். அது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் ஒரு கூட்டு ரெடி ஆயிடுது இல்லையா, அதனால தான் காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி செமையாக நம்ம காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக இருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். பூரி சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். பாருங்கள், 5 நிமிஷத்தில் செய்கிறது. ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்குங்க ஒரு நாளைக்கு. இது ஒரு கூட்டாயிரும். இப்போ இறக்கி தட்டுக்கு மாத்திரோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ செமையாக நம்ம உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் மசியல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். பிரட்டல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து திடீர்னு வித்தியாசமாக ரெண்டையும் சேர்த்து செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், பட்டை கிராம்பு எதுவுமே போட வேண்டாம். சாதாரணமாக கடுகு போட்டு தாளித்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நான் சொன்ன மசாலாலாம் சேர்த்துக்கிட்டு இப்படி செய்யுங்க. ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா ஓயாமல் கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சட்டுன்னு செத்த நேரத்துக்குள்ளேயே செய்யலாம், அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்து கொஞ்சம் அரை வேக்காடு இருக்கையில் தான் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் வெந்நீரில் போட்டு தான் காலிஃப்ளவர் எடுத்துக்கணும். ஏன்னா அதிலே நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிரும் ரெண்டுமே. அதனால் எடுத்துகிட்டு வெந்நீர் ஊற்றி இது பண்ணுறதுனால தான் நம்ம அப்புறம் தாளிக்கையில் நான் போட்டு கொஞ்சம் நேரம் கிண்டி காமிச்சேன். அதுலேயே கொஞ்சம் வெந்துடும். அப்புறம் நம்ம எல்லாம் சேர்த்து மசாலாவோட கொஞ்சம் வெந்துடும். அதனால் காலிஃப்ளவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா மேய்ச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சுக்கிறோங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிட. ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம் பிள்ளைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.